Beat of Three கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டியில் R two R அணி வெற்றி. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஏடி செவன்ஸ் அரேனா உள்விளையாட்டு அரங்கில் Beat of Three கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டி இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இப்போட்டியில் R two R அணியும் ஆர் டி பாய்ஸ் அணியும் மூன்று தொடரில் விளையாடியது. முதல் விளையாட்டு R two R அணி பனிரெண்டு ஓவர் முடிவில் நூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தது. இரண்டாவது களமிறங்கிய ஆர் டி பாய்ஸ் அணி தொன்னூறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. தொடர்ந்து நடைபெற்ற இரண்டு மற்றும் மூன்றாவது ஆட்டத்தில் R two R அணி இரண்டு போட்டிகளில் வெற்றி பெற்று R two R அணி தொடரை கைப்பற்றியது. இதில் R two R அணியை சேர்ந்த அசாருதீன் அதிக ரன்கள் எடுத்து ஆட்டநாயகன் விருதை பெற்றார். R two R அணியைச் சேர்ந்த முகமது ஷாதுதீன் ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து தொடர் ஆட்டநாயகன் விருதை வென்றார். வெற்றி பெற்றவர்களுக்கு புக்மார்க் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜஃபார் மற்றும் ஹைபவர் டூல்ஸ் உரிமையாளர் ஹாரிஸ் கோப்பையை வழங்கினர்.
கிடைக்கும்.
எடுத்துருக்க.
அதேதான். வேணாம் வேணாம். ஆ, அதேதான். சாப்பிட்டு அவ்வளோதான், போயிட்டே இருக்கும் நீ.
ஏ ஓர்த்துற ஓர்த்துற ஓர்த்துற.
கண்டுபிடிங்க.